இமயம் போலவே ஏற்றம் பெறவே என்றுமே உம்மையே பாடி மகிழ்வோம். இமயம் போலவே ஏற்றம் பெறவே என்றுமே உம்மையே பாடி மகிழ்வோம். வாழ்த்துவோம் எங்கள் தமிழையே, வணங்குவோம் நெஞ்சில் உன்னை எண்ணியே வாழ்த்துவோம்.
தாம் தத்தோ தை தத்தோ தத்தலாங்க தக்கத்தலாங்க கிடத்துக்கு திரைக்கிடதாம் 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 தத்தி தக நக ஜும் தரி கிட்ட நக தி தக நக ஜும் தரி கிட்ட நக தக தி தக நக ஜும் தரி கிட்ட நக தி தக நக ஜும் தரி கிட்ட நக தக திம்மி தக ஜுன தக திம்மி தக ஜுன தக திம்மி தக ஜுன கிடத்துக்கு தாங்கடத்துக்கு திரைக்கிடத்துக்கு தக திம்மி தக ஜுன தக திம்மி தக ஜுன தத்த திரைக்கிடதாம் தத்த திரைக்கிடதாம் தத்த திரைக்கிடதாம்.
தாய்மொழியை குறைவாக நினைக்காதே, உன் தமிழ் மொழி போல் வேறு இனிக்காதே.
தாய்மொழியை குறைவாக நினைக்காதே, உன் தமிழ் மொழி போல் வேறு இனிக்காதே.
தூய தமிழ் கலைகளினை மறக்காதே, அதன் தொன்மையினை அறிந்து வியக்காதே.
தூய தமிழ் கலைகளினை மறக்காதே, அதன் தொன்மையினை அறிந்து வியக்காதே.
தாய்மொழியை குறைவாக நினைக்காதே,
நினைக்காதே, tamil மொழி போல் வேறு இனிக்காதே.
தாம் தக்கிட்ட திரக்கட்டும் தக்க தக்கிட்ட திரக்கட்டும் தீம் தக்கிட்ட திரக்கட்டும் தக்க தக்கிட்ட கடத்த திரக்கட்டும் தாம் தக்கிட்ட திரக்கட்டும் தக்க தக்கிட்ட திரக்கட்டும் தீம் தக்கிட்ட திரக்கட்டும் தக்க தக்கிட்ட கடத்த திரக்கட்டும் தாம் தக்கிட்ட தீம் தக்கிட்ட தும் தக்கிட்ட கடத்த திரக்கட்டும் தீம் தக்கிட்ட தும் தக்கிட்ட நம் தக்கிட்ட கடத்த திரக்கட்டும் தக்க தக்கிட்ட கடத்த திரக்கட்டும் தீம் தக்கிட்ட கடத்த திரக்கட்டும் தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட கடத்த திரக்கட்டும் கடத்த திரக்கட்டும் தா.
பாரதி நற்கவிதைகளை யாத்த மொழி கம்பன் பாடிட பொருள் ஈந்த மூத்த மொழி.
பாரதி நற்கவிதைகளை யாத்த மொழி கம்பன் பாடிட பொருள் ஈந்த மூத்த மொழி.
வாழ்தலுக்காய் ஈரடியில் வாசகங்கள் தந்த வள்ளுவன் குறளுக்கு வாய்த்த மொழி.
வாழ்தலுக்காய் ஈரடியில் வாசகங்கள் தந்த வள்ளுவன் குறளுக்கு வாய்த்த மொழி.
திருமுறையோடு நிறைவான
திருமுறையோடு நிறைவான பெரும் நலம் நிலம் தரும் மொழியே. தாய்மொழியை குறைவாக நினைக்காதே,
நினைக்காதே, tamil மொழி போல் வேறு இனிக்காதே.
தூய tamil கலைகளினை மறக்காதே, அதன் தொன்மையினை அறிந்து வியக்காதே.
தூய tamil கலைகளினை மறக்காதே, அதன் தொன்மையினை அறிந்து வியக்காதே.
தாய்மொழியை குறைவாக நினைக்காதே,
நினைக்காதே, tamil மொழி போல் வேறு இனிக்காதே.
அகில இந்திய தமிழ்ச்சங்க நிகழ்வு மாநில அளவிலான கல்லூரி மாணவருக்கான பாட்டரங்கும் கவியரங்கும் பேச்சரங்கும் தனித்திறன் மற்றும் தன்னம்பிக்கை வளர்த்தல். இந்த நிகழ்ச்சியில் பாட்டரங்கும் பேச்சரங்கும் கவியரங்கம் பல்வேறு கல்லூரி மாணவர்கள் இங்கு கலந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் ஒவ்வொரு அரங்கத்திலும் முதல் மூன்று மாணவருக்கான விருதுகள் நமது சேலத்தின் மதிப்பிற்குரிய மாண்பு வணக்கத்திற்குரிய மேயர் மாண்புமிகு ஆர் ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் இவர்களை விருது வழங்கி சிறப்பிக்க மேடைக்கு வருமாறு வருக வருக என வரவேற்கிறோம்.
சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள வணக்கத்திற்குரிய மேயர் மாண்புமிகு ஆ. ராமச்சந்திரன் ஐயா அவர்களை தலைமை உரை ஆற்ற வருக வருக என வரவேற்கிறோம். ஆம். அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக மேயர் அவர்களை சிறப்பித்து பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கப்படுகிறது.
அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய சிறப்புமிக்க செயலாளர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் மாண்புமிகு மேயர் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்.
வணக்கம். அகில இந்திய தமிழ் சங்கத்தின் சார்பாக முப்பெரு விழாக விழாவாக இங்கு நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த விழாவில் நானும் கலந்து கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இங்கே வந்த உடனே எங்கள் இந்த கல்லூரி மாணவர்களை விட நான் சின்ன பையனாக இருக்கிற ஞாபகம் வந்துருச்சு. காரணம் என்னென்னா, மாசிலா உண்மை காதலே அப்படிங்கிற பாட்டு வந்து என்னுடைய இளமை காலத்தை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஃபஸ்ட்டு வந்த உடனே அது அமைஞ்சது. அந்த பாட்டை இன்னைக்கு அப்படியே ஒரு தமிழுக்காக பாடினாங்க பார்த்தீங்களா. இன்னும் தமிழ் வந்து இன்னமும் இருக்கு, இனிமேலும் இருக்கும், வாழும் அப்படிங்கிறத வந்து அது ஒரு எடுத்துக்காட்டா நிச்சயமா வந்து நான் உணர்றேன். சங்க காலம் நம்ம இன்னைக்கு தமிழ்லாம் பார்க்குறோம்னா அந்த பழைய காலம், பல காலத்தினுடைய சங்க காலத்தினுடைய நிகழ்ச்சிகள், மற்றபடி இந்த ஐம்பெருங்காப்பியம், தோல், இப்படி நிறைய புக்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா. அன்னைக்கு இருந்த தமிழ் இன்னைக்கு இல்லை, காணாத போச்சு. அது காரணம் இந்த சமஸ்கிருதம்னு ஒரு மொழி உள்ள வந்தது. அது கலந்து வந்து நம்ம தமிழை அழிக்கிறதாக வந்தது. ஆகவே அந்த தமிழை நம்ம வந்து வளர்க்கறதுக்கு இன்னைக்கு வந்து இளைஞர் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுங்களாம் இன்னைக்கு வந்து கண்டிப்பாக வந்து வந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீ வந்து தமிழை வந்து எந்த எவனாலையும் அழிக்க முடியாதுங்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம இன்னைக்கு வந்து நிற்கிறோம். அந்த வகையில் நிச்சயமா உண்மையாகவே இப்போ இந்த இதுக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிறாங்க கீதா தயாளன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கலா அவர்களே, மாலா மாலதி அவர்களே, மற்றும் உள்ள தமிழுக்காக இங்கே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் மற்ற பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நிச்சயமா வந்து ஒரு காலகட்டம் வந்து பயமாக தான் இருந்தது, தமிழ்லாம் போயிடுமோ என்னமோன்ட்டு. ஏன்னா ஒரு இன மொழி அழிஞ்சதுன்னா அதனுடைய இனமே அழிஞ்சிரும் நிச்சயமா. அந்த மொழி காப்பாத்தினாதான் நம்முடைய தமிழ் இனம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இன்னைக்கு பரந்த உலகமாகி போச்சு, எல்லாம் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் போகலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்த இந்த காலகட்டத்தில் தமிழை வந்து நீங்கள் இத்தனை வருஷமாகவும் நீங்கள் கட்டி காத்துட்டு இருக்கிறது வந்து ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஆகவே அந்த மாணவியர் மாணவ மாணவர்களுக்கு வந்து என்னுடைய முதல் கண் என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த தமிழுக்காக நீங்கள் எல்லாம் பெரியவங்கெல்லாம் வந்து அவங்கள வளர்த்துறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்ட இந்த இதை இந்த இந்த காலகட்டத்தை வந்து நிச்சயமாக பாராட்டணும். அந்த வகையில் வந்து வாழ்க உங்கள் நீங்களும் நம் சமுதாயமும் நம் தமிழ் சமுதாயமும் எல்லோரும் வாழ்க என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.